بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإن خفتم شقاق بينهما فبعثوا حكما من أهله وحكما من أهلها. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أيما مرأة صلت خمسها وصامت شهرها وأطاعت بعلها دخلت الجنة في أي باب من أبوابها، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي كلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லன் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, மனிதனுடைய வாழ்வில் உறவு என்பது மிக முக்கியமானது. ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு உறவு இருக்கும். அந்த உறவு இரண்டு வகைப்படும். கராபா நசபியா என்று சொல்லுவார்கள். அதாவது அவனுடைய பிறப்பு மூலமாக வரக்கூடிய உறவு. அவனுடைய தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்ததின் காரணமாக, ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளையா பிறந்ததின் காரணமாக ஏற்படக்கூடிய உறவு. இன்னொன்னு இருக்கு, அது கைரு நசபியா என்று சொல்லுவார்கள். எந்த விதமான பிறப்பு ரீதியான தொடர்பு இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல பிறந்த இரண்டு பேர் திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாக இணைவார்கள். கராபா ஜௌஜியா என்றும் சொல்லுவார்கள். திருமண பந்தம், திருமண ஒப்பந்தம் என்றும் சொல்லலாம். இந்த திருமண பந்தம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தான். அந்த மனைவியின் மூலமாகத்தான் உலகத்தில் இன்று நாம் பல்கி பெருகி இருக்கோம். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில். ஒரு ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் படைத்து இன்று பல கிளைகளாக கோத்திரங்களாக நம்மளா இருக்கோம் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் காரணம். அப்ப அந்த உறவு இருக்கு இல்லையா, கணவன் மனைவி உறவு என்பது மிக முக்கியமானது ஒரு உறவு. இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய இடங்கள்ல இந்த கணவன் மனைவி உறவு என்பது பலவிதத்திலும் பாதிக்கப்பட்டு, இந்த விவாகரத்து என்ற வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுகலுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், அல்லாஹ்விடத்தில் மிக கோபத்தை ஏற்படக்கூடிய ஒரு ஹலால், அல்லாஹ்விடத்தில் மிகவும் கோபத்தை ஏற்படுத்தும் ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த தலாக். ஹலால் தான், ஆனா அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அந்த தலாக் என்பது இன்று சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. இப்ப இஸ்லாமிய சமூகத்தில் கூட மிகவும் எளிதாக கல்யாணம் ஆகி 6 மாசத்துல 1 வருஷத்துல எல்லாம் விவாகரத்து, ஏன் 20 வருஷம் கழிச்சு விவாகரத்து செய்யக்கூடிய தம்பதிகள் எல்லாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? சில முக்கியமான விஷயங்களை நம்ம கவனிக்கிறது கிடையாது. பொதுவா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, யாரோ ஒரு ஆண் யாரோ ஒரு பெண் அப்படிதான் பார்க்கணும். ரெண்டு பேர் சேர்றாங்க அப்படின்னு சொன்னா கருத்து வேறுபாடு என்பது இயற்கை. எல்லோருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கணும்ன்றது எந்த விதமான அவசியமும் இல்லை. இன்னைக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஒரே கருத்து இருக்குன்னு அவசியம் இல்லையே. 5 விரலும் ஒன்னாவா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி அண்ணன் தம்பி இருக்கிறது இல்ல, ஒரே மாதிரி தாயும் பிள்ளையும் இருக்கிறது இல்ல. அப்படி இருக்கையில எங்கோ இருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணோ ஆணோ ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க, ஒத்த கருத்துல இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவருக்கு சிவப்பு பிடிக்கும், அவருக்கு புளு பிடிக்கலாம், அவங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், இவங்களுக்கு பிரியாணி பிடிக்காம இருக்கலாம். அது பிரச்சனையே இல்லை. பிணக்கு என்பது, கருத்து வேறுபாடு என்பது சர்வசாதாரணம். சண்டை போடாத புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு உலகத்துல கிடையாது. அப்படி யாராவது இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் வந்து 8வது உலக அதிசயம் சொல்லலாம். கணவன் மனைவின்னா கண்டிப்பா என்ன செய்யும், மனஸ்தாபம் வரும், பிரச்சனை வரும், சண்டை வரும். ஆனால் அவர்கள் அப்பப்பவே அதை மறந்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதையும் மீறி போச்சு அப்படின்னா அல்லாஹ் அதற்கு ஒரு வழிமுறையை சொல்றான். ஒரு கட்டத்துல கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் அந்த பிளவு என்பது பெருசாயிருச்சு அப்படின்னா அப்போது அவங்க என்ன செய்யணும், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், இவருடைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், மனைவியுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவங்க எல்லாம் சேர்ந்து சமாதானப்படுத்தி வைக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். வயின் கிஃபத்தும் ஷிகாக பைனிஹிமா ஃபபஅஸு ஹகமம் மின் அஹ்லிஹி வ ஹகமம் மின் அஹ்லிஹா.
இந்த குடும்பத்திலிருந்து ஒரு தூதுக்குழு, இந்த குடும்பத்திலிருந்து ஒரு தூதுக்குழு, ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதான உடன்படிக்கை பேசணும். அந்த கணவன் மனைவி எப்பவும் பிரியாமல் இருப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ அந்தந்த முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு போகாம இருக்கணும்னா முதல்ல கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாகணும். பொதுவா நீயா நானான்றது இங்க கேள்வியே கிடையாது. ஒரு குடும்பம்னா நீயும் நானும் சேர்ந்ததுதான் குடும்பம். நீ பெரியவனா நான் பெரியவனான்றதே கிடையாது. கணவன் சில விஷயங்கள்ல பெரிய ஆளா இருக்கலாம், மனைவி சில விஷயங்கள்ல பெரிய ஆளா இருக்கலாம். கணவன் செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் மனைவி செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது. மனைவி செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் கணவன் செய்யணும்னு எதிர்பார்க்க முடியாது. சம்பாதிக்கிறது கணவனுடைய வேலை, அவனுடைய கடமை. அவன் செய்யறதெல்லாம் மனைவி செய்ய முடியுமா? மனைவி சமைக்கிறா, அவன் நல்ல முறையில வீட்டை பராமரிக்கிறா அப்படின்னா அவளுடைய வேலை, அவளுடைய வேலையை அவன் சிறப்பா செய்வா. நீ பெரியவனா, நீ வீட்டை பராமரிக்கிற, அதனால நான் நீ பெரியவ, அல்லது சம்பாதிக்கிற அதனால நான் பெரியவன் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் என்ன செய்யணும், வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும். இதற்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு மத்தியில ஒரு புரிதல் வேண்டும். புரிதலுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு தேவை சகிப்புத்தன்மை. ஒருவர் ஒருவர் பொறுத்து கொள்ள வேண்டும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, தனக்கு பிடிக்காத முறையில் கணவன் நடந்து கொள்ளலாம், கணவனுக்கு பிடிக்காத நிலையில் மனைவி நடந்து கொள்ளலாம். அப்ப எப்படி இருக்கணும்? அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது மனைவி கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாங்க, அருமையான வார்த்தை. அவங்க சொல்றாங்க, இதா ரஐதினி கலிபுது, நான் கோபப்பட்டு நீ பார்த்தால் ஃபரதினி, என்னை பொருந்திக்கொள். நான் கோபமா இருந்தேன்னா என்ன பொருந்திக்க. அதே போல வஇதா ரஐதுகி கல்பா ரதீதுகி, நீ கோபமா இருந்த அப்படின்னா நான் பொருந்து கொள்றேன், அப்படி இல்லைன்னா லம் நஸ்தஹிப், நாம் சேர்ந்து வாழ முடியாது என்று சொன்னார்கள். இதுதான் இயற்கை. கணவனுக்கு கோபம் வந்தா மனைவி அடங்கிடணும், மனைவிக்கு கோபம் வந்தா கணவன் அடங்கிடணும். ரெண்டு பேரும் கோபப்பட்டு கத்துனாதான் அந்த குடும்பம் பிரியுது. எங்க போய் நிக்குது? நீதிமன்றங்கள்ல போய் நிக்குது, ஷரியத் கோர்ட்ல போய் நிக்குது, காசி சாப்பிட்ட வந்து நிக்குது. பல குடும்பங்கள் என்ன செய்யுதுன்னா அப்படியே பிளவுண்டு போயிருது. குழந்தைகள் எல்லாம் நிர்கதியில போயிடுறாங்க. கணவனுடைய, அதாவது தந்தையினுடைய அருகாமை இல்லாமல் பிள்ளைகளோ அல்லது தாயினுடைய அருகாமை இல்லாமல் பிள்ளைகளோ பிரிந்து போறாங்க அப்படின்னு சொன்னா இது மிக மோசமான விஷயம். இது சமுதாய கட்டமைப்பை உடைக்கும் விஷயம். திருமணம் என்பது சமுதாயத்தை கட்டமைக்கும். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான். யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும் அல்லதி கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ.
ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து அவனுடைய ஜோடியை படைத்து அந்த இருவர் மூலமாக உலகத்தில் பல ஆண்களையும் பெண்களையும் பெருகச் செய்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ சமுதாயம் உருவானது என்பது ஒரு கணவன் மனைவி சேர்ந்த ஒரு குடும்பத்தின் அடிப்படையில். ஆனா அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில கருத்து வேறுபாடும் பிளவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா சமுதாயம் சீரழியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய மனைவியோடு 20 வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, 20 வருஷத்துல ஒரு தடவை கூட நாங்க சண்டை போட்டதே இல்லை. எப்படி? ஆச்சரியம் தானே. அப்ப அவங்க சொல்றாங்க, எப்படி அது முடியும் அப்படின்னும் போது, அவர்களுக்கு கோபம் வரும்போது நான் மௌனமாகி விடுவேன், எனக்கு கோபம் வந்தால் அவள் மௌனமாகி விடுவாள், அவ்வளவுதான். ஏற்கனவே அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னதா சொன்னேன் இல்லையா, அதுதான். ஒருவருக்கு கோபம் வந்தா இன்னொருத்தர் அடங்கி போகணும், முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபம் சில நேரங்கள்ல என்ன செய்யும், காணா போயிடும். எதையுமே தள்ளி போட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கோபமோ அல்லது மனஸ்தாபமோ அல்லது ஒரு சஞ்சலமோ பிணக்கோ எல்லாமே என்ன செய்யும், போயிடும். இப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில அந்த விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மை, மன்னிப்பது இதெல்லாம் இருக்கணும். யார் யாருக்கோ எதுக்கெல்லாம் மன்னிப்பா, எதுக்கெல்லாம் பொறுத்துக் கொள்வோம். ஒரு ஆபீஸ்ல ஒரு மேனேஜர் ஏதாவது திட்டினார் அப்படின்னா பொறுத்துக்குவோம். ரோட்ல போகும்போது எவனாவது வண்டியில வேகமா போய் நம்மளை திட்டான் அப்படின்னா பொறுத்துக்கிறோம். ஆனால் கூடவே வாழக்கூடிய ஒரு மனைவி இடத்துல அந்த சகிப்புத்தன்மை இல்லாததுனாலதான் இன்னைக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கு. பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அதே போல இந்த கணவன் மனைவி பிரச்சனையை பெருசாக்காம இருக்கிறதுல தாய் தந்தையர்களுடைய பங்கு அதிகம். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பிரியுது அப்படின்னு சொன்னா, சமீபத்துல ஒரு வழக்கறிஞர் அவர் சென்னையில என்னுடைய நண்பர் பணிபுரிகிறார். அவர் சொல்றாரு, விவாகரத்து கோர்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது சிவில் வழக்குகள்னு சொல்லுவாங்க. இந்த சிவில் வழக்குகள்ல விவாகரத்து வழக்கு நிறைய வந்து நிக்குது. அந்த வழக்குகள்ல நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. வருத்தத்திற்குரிய விஷயம், ஏனைய சமூகத்தாரை விட அதிக எண்ணிக்கையில் இஸ்லாமியர்கள் இருக்கின்ற அளவுக்கு இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் வந்து நிக்கிறாங்க. இல்ல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆண்களுக்கோ அல்லது பெண்களுக்கோ தூண்டுதலாக உதவியாக இருப்பது அவர்களை பெற்றவர்கள். இப்போ ஒரு தவறு நடக்குது அப்படின்னா, கணவன் மனைவி மத்தியில பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னா அதை தீர்த்து வைப்பதுதான் பெற்றோருடைய கடமையாக இருக்கணுமே தவிர எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய குரல் உயருது. நம்ம வீடுகளை பேசும்போது சில நேரங்கள்ல நம்முடைய மனைவி என்ன செய்யலாம், குரலை உயர்த்தி பேசுவது அது இயல்பு தானே. அப்ப அவங்க மனைவியுடைய குரல் அதிகமா இருக்கு. அப்போது அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வராங்க.
வந்து கோபம், பெருமானார் முன்னால் எப்படி நீ குரல் உயர்த்தி பேசலாம் அப்படின்னு கையை ஓங்கி அறைய போறாங்க மகளை. வீட்டுக்குள்ள வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க? கையை ஓங்கி மகளை அறைய போறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கையை பிடிச்ச உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கோபத்தோடயே வெளியே போயிட்டாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட, கைஃப ரஅய்தனி அன்கத்துகி மினர் ரஜுல், எப்படி அந்த ஆள்கிட்ட வந்து உன்னை காப்பாத்தணும் பத்தியா? யார் கேட்கிறா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கிட்ட சொல்றாங்க, அடிக்க வந்தது யார்? அந்த பெண்ணினுடைய தந்தை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அடிக்க வராங்க மகளை. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துறாங்க. கொஞ்ச நாள் ஆகுது, சில நாட்கள் வரல வீட்டுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வராங்க. ரெண்டு பேரும் சமாதானமா நல்ல முறையில சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அத்கிலானி ஃபி சில்மிகுமா கமா அத்கல்துமூமானி ஃபி ஹர்பிகுமா. சண்டை போட்டப்ப நான் வந்தேன்ல, இப்ப சமாதானம் ஆயிட்டீங்களே, என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கங்களேன் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கது ஃபஅல்னா கது ஃபஅல்னா, வாங்க சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்குவோம்னாங்க. இப்ப இதுதான் குடும்ப வாழ்க்கை. பிரச்சனைன்னு வரும்போது பெற்றோர்கள் என்ன செய்யணும்? கொஞ்சம் சமாதானமா நடக்கிறதுக்கு அந்த கணவன் மனைவிக்கும் இல்ல எந்த அளவுக்கு சமாதானத்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்மாதிரியா இருந்திருக்காங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில இருக்காங்க. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வர்றாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டு பக்கம் வந்துகிட்டு இருந்தேன், உள்ள இருந்து ஒரே அழுகை சத்தம். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அழுதுகிட்டு இருக்காங்க, அந்த குரல் எனக்கு கேட்டுச்சு, எனக்கு பதபதச்சு போச்சு, அதனால வந்தேன் அப்படின்னாங்க. இதை கேட்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கவலை. ஈரக்குலையின் ஒரு பகுதி என்று சொன்ன மகள், அருமை மகள் அழுகிறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே உடனே வேகமா போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போனா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அழுதுகிட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கும் எனது கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம். அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, இன்ன நிசா ஷயாத்தீன், பெண்கள் எல்லாம் ஷைத்தான்கள். அவங்க சொல்றாங்களா, அலி ரலியல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை சொல்றாங்க. குலிக்ன லனா ஃபனஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஷயாத்தீன். அந்த பெண்கள் எங்களுக்கு தான் படைக்கப்பட்டிருக்காங்க, ஆண்களுக்காக. அந்த ஷைத்தானின் தீங்கை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க விளையாட்டா.
பொம்பளைகளுக்கு கோவம் வருமா இல்லையா? என்ன பார்த்தா ஷைத்தான்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, இன்ன நிசா ரயாஹீன், பெண்கள் எல்லாம் ரைஹான் இலையை போன்று மென்மையானவர்கள், வாசமுடையவர்கள். ஹுலிக்ன லக்கும், உங்களுக்கு ஆக வேண்டிதான் படைக்கப்பட்டிருக்காங்க, சந்தேகம் இல்லை. ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் படைக்கப்பட்டுள்ளார்கள். இது இறைவனுடைய நியதி. ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. அப்ப ஆடை எப்படி மறைக்குமோ அது போன்று ஆணும் பெண்ணும் மறைத்து வாழ வேண்டும். அவர்களுடைய மானத்தை மட்டுமல்ல, அவருடைய அந்தரங்கங்களை, அவர்களுடைய எல்லா விதமான அந்தஸ்துகளையும் மறைத்து உயர்த்தி வாழ வேண்டும். இப்ப ஆடை தான் எடுப்ப காட்டுது. இப்ப ஆடையை போன்றவர்கள் ஆண்களும் பெண்களும் அல்லாஹ் சொல்றான், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா குல்லுன் யுஹிப்பு அன் யஷும்ம ரயாஹீன் சொல்றீங்க இல்ல, பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உங்களில் யாருமே பெண்களை விரும்பாமல் இருப்பதில்லை. அந்த ரேஹான் இலையினுடைய வாசனையை முகர்வது போன்று பெண்களை நீங்கள் விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. அதனால நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தேடி போறாங்க. போனா ஜன்னத்துல் பக்கீல, மதீனா சென்றவர்களுக்கு தெரியும், மஸ்ஜித் நபவியில தள்ளி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கீல ஒரு மரத்தினுடைய கீழே ஒரு கல்லை தலை வச்சு படுத்துட்டு இருக்காங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா போனாங்க. நேரா போயிட்டு சொன்னாங்க, யா அபத் துராப் மாதா யகூலு துராப் அப்படின்னாங்க. அபு துராப் அப்படின்றது அவருடைய பட்டப்பெயர். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பட்ட பெயரை சொல்லி சொல்றாங்க, இந்த மண்ணும் கல்லும் உங்கள்கிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னாங்க. உடனே துள்ளி எழுந்தாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்கள கூப்பிட்டுட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து வீட்டின் கதவை தட்டுகிறார்கள், உள்ளே வரலாமா? இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு வழிகாட்டுதல். அவங்களுடைய மகளுடைய வீடு, கூட இருப்பது மகளுடைய கணவர். இருந்தாலும் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க, ஃபாத்திமா உன்னுடைய தந்தையும் உன்னுடைய கணவரும் வந்திருக்கிறோம், உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா உள்ள வர சொல்றாங்க. உள்ள போய் ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வைக்கும் போது அவங்க சொன்னாங்க, ஃபாத்திமா உன்னுடைய கணவர் உன் மீது வெறுப்புற்றிருக்கக்கூடிய நிலையில, இந்த கோபமா இருந்தாங்க இல்லையா, ஒரு மனஸ்தாபத்தோட, இந்த நிலையில் நீ மரணத்திருந்தால் சுவனத்தின் வாசனையை கூட நீ முகர்ந்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். யோசிச்சு பாருங்க, சுவனத்தின் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அப்படிப்பட்ட ஃபாத்திமாவை பார்த்து சொல்கிறார்கள், சுவனத்தினுடைய வாசனையை கூட முகர முடியாது. எப்போ? கணவனுடைய அதிருப்தி இருக்கும் பொழுது. அப்படி சொல்லி கணவனும் மனைவியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சேர்த்து வைக்கிறாங்க. இன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரச்சனை வந்துச்சுன்னா நேரா அந்த கணவனுடைய மனைவியினுடைய தந்தையோ தாயோ என்ன சொல்றாங்க, அவனோட எதுக்கு இருக்கணும்? என் வீட்டுல சோறு இல்லையா, துணி இல்லையா, இருக்க இடம் இல்லையா, அந்த பையனோட ஏன் வாழணும்? நீ வாமா, நான் உன்னை வாழ வைக்கிறேன், உனக்கு நான் சோறு போடுறேன் அப்படின்னு கூட்டு போறாங்க. இப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவு ஏற்படுவதை ஊக்குவிப்பது இன்றைய பெற்றோர்கள் நிலையாக இருக்கு. அதனால பெற்றோர்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும், கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிரிவுகளை முடிந்தவரை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் மட்டுமல்ல, குறிப்பாவே மூன்றாவது மனிதர்கள் இரண்டு பேருக்கு மத்தியில தலையிடவே கூடாது. ஒரு சம்பந்தமே இல்லாத ஆளு என்ன செய்யக்கூடாது, தலையிட்டாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்கள் தான் வரும். இந்த கிண்டலா கூட சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவியும் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம், சின்ன வாக்குவாதம். அதாவது பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னா, கணவன் சொன்னாராம் முஹம்மதுன்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு, மனைவி சொன்னாங்கன்னா அப்துல்லான்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு. பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட போய் சமாதானத்துக்கு போயிருக்காங்க, என்ன பேர் வைக்கலாம் ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு. உடனே பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாராம் முகமது சலீம் அப்துல்லான்னு பேர் வைங்கன்றாராம். அது என்னங்க முகமது சலீம் அப்துல்லா? முஹம்மதுன்றது நீங்க பிடிச்ச பேரு, அப்துல்லான்றது உங்களுக்கு பிடிச்ச பேரு, சலீம்ன்றது எங்க அத்தாவோட பேரு, அதையும் சேர்த்துக்கங்க அப்படின்றாராம். இப்படித்தான் நிறைய நிலைமை. அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில வரக்கூடிய பிரச்சனைகளை எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, மூன்றாவது மனிதர்கள்ட்ட சொல்லவே கூடாது. மூன்றாவது மனிதர்கள்ட்ட கொண்டு போகவே கூடாது. தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நிலை வருகின்ற வரை சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு போனோம் அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கை நரகமாகிவிடும். அப்ப பெண்கள்கிட்ட அதே போல ஆண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் ரொம்ப மென்மையானவர்கள், மிகவும் மென்மையானவர்கள். அவருடைய அந்த குண நலன்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு சீக்கிரம் புரியறது கஷ்டம். அந்த பெண் மனசு ஆழம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அத்தனை எளிதில் பெண்களை புரிந்து கொள்ள முடியாது. அவளுடைய குண நலன்களும் அவளுடைய நடவடிக்கைகளும் வித்தியாசமா தான் இருக்கும். அவர்களை கொண்டு வாழ்வது என்பது மிகவும் கவனமாக செல்ல வேண்டிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, என்னுடைய மனைவி கொஞ்சம் வித்தியாசமா நடக்கிறா, அவளை திருத்துறதுக்கே முடியல, அவளை எப்படியாச்சும் திருத்தி கொண்டு வரணும்னு பாக்குறேன் அப்படின்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன நிஸாஅ குலிகன மின் ظில்இன், அவர்கள் முதுகந்தண்டிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகந்தண்டிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சான். முதுகந்தண்டு எப்பவும் வளைஞ்சுதான் இருக்கும். பெருமானார் சொல்றாங்க, அந்த முதுகந்தண்டு வளைஞ்சுதான் இருக்கும். ஃபஇதா தஹப்த துகீமுஹு தக்ஸிரு, அதை சரி பண்ணணும்னு நினைச்சேன்னா உடைஞ்சிரும். நாங்க. அப்ப அந்த திருமண வாழ்வு என்பது அந்த பெண்கள் என்பவர்கள் அப்படித்தான் இருப்பாங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பெண்களிடத்தில் நீங்கள் உங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். பல பேருக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, யார் யார்கிட்டயோ போய் பேசுவோம், மனைவி கிட்ட பேசுறதுக்கு நேரம் கிடைக்கிறது கிடையாது. இந்த மனைவியிடத்தில் அமர்ந்து ஒரு சில நிமிடங்கள் கொஞ்ச நேரம் பேசினாதான் என்ன செய்யும், குடும்ப வாழ்க்கை சரியா நடக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமீபத்துல அதானி தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன், பெண்களிடத்தில் நீங்க அதிகமா மனசை விட்டு பேசுங்க. மனைவி இடத்துல, பெண்கள்னா மற்ற பெண்கள் இல்ல, மனைவி இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, மனசை விட்டு பேசுங்க. குறித்த நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம் என்ன செய்யுங்க, வாரத்துல இத்தனை மணி நேரம் மனைவியோடு பேசுங்கலாம் சொல்லியிருக்காரு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன செஞ்சாங்க, வழிகாட்டியிருக்காங்க. இதை அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய மகனுக்கு கல்யாணம். இப்ப மகனுக்கு ஒரு தந்தை அறிவுரை சொல்றாங்க, என்ன தெரியுமா? இன்ன நிசா யுஹ்பிப்ன அத்திலால், பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எதையுமே வெளிப்படுத்த விரும்புவார்கள், அவங்கள்ட்ட பேசுங்க. வயுஹ்பிப்ன அத்தஸ்ரீஹ பில் ஹுப், அன்பை வெளிப்படுத்துவதை விரும்புவார்கள். அவங்கள்ட்ட பார்த்து என்ன செய்யணும், குறைஞ்சபட்சம் I love யூன்னு சொல்லணும். I love யூன்னு நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன், அந்த ஐ யூன்னு வார்த்தை என்ன கூட உங்களுடைய நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்துவதை அவர்கள் விரும்புவார்கள். தன்னுடைய கணவன் தன்னை விரும்புகிறான், தன் மீது அன்பு வைத்திருக்கிறான், நேசம் கொண்டிருக்கிறான் என்பதை என்ன செய்யணும், வெளிப்படுத்துவதை அவர்கள் விரும்புவார்கள். ஃபலா தப்கல் அலா ஸௌஜதிக பிதாலிக, எனவே அந்த நேசத்தை வெளிப்படுத்துவதில் கஞ்சத்தனம் பண்ணாத. புது மாப்பிள்ளைக்கு அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அறிவுரை சொல்றாங்க, ஃபைன் பகில்த, நேசத்தில் நீ கஞ்சத்தனம் செய்தால் ஜஅல்த பைனக வ பைனஹா ஹிஜாபன் மினல் ஜஃப்வா, இரண்டு பேருக்கு மத்தியில் ஒரு திரையை ஏற்படுத்தி விடுவாய். வ நக்ஸம் ஃபில் மவத்தா, நேசத்திலும் குறைவு ஏற்பட்டு விடும். எனவே அதுல என்ன செய்யாதீங்க, கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. அரபியில் ஒரு பழமொழி கூட உண்டு, கல்புல் மர்அத்தி ஃபீ சமஇஹா என்று சொல்லுவார்கள். பெண்ணுடைய உள்ளம் எங்க தெரியுமா இருக்கு, காதுல இருக்கான். அதனால நல்ல வார்த்தைகளை அவள் கேட்பதை விரும்புவாள். காது மூலம் கேட்பதை விரும்பினா அது என்ன செய்யும், உள்ளத்துல போய் தங்கும். எனவே அந்த பெண்கள்கிட்ட சொல்லுங்க, உனக்காக வேண்டிதான் ஆசைப்பட்டு இதை விரும்பி வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா வச்சுக்க அப்படின்னு ஒரு பொருளை அன்பளிப்பா கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை சொல்லும் போது அந்த பெண்கள் அந்த ஆணை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். கணவனை விட்டு கொடுக்காத மனைவியும் மனைவி விட்டு கொடுக்காத கணவனும் இருக்கும்போது எந்த நிலையிலும் என்ன செய்யாது, அந்த பிணக்கோ பிரச்சனைகளோ ஏற்படாது. சரிங்களா? இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள். ஒரு விவாகரத்துன்னு சொன்ன இன்னொரு மோசமான விஷயம் நம்முடைய சமுதாயத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தவறான உறவுகள். ஒரு பெண் தவறான பாதையில் செல்வது அல்லது ஆண் தவறான பாதையில் செல்வதற்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் இருவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அல்லது இல்லாமல் இருக்கக்கூடிய நேசம். அந்த பரஸ்பர புரிதல், பரஸ்பர நேசம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஆண் மற்ற பெண்ணை யோசிக்க மாட்டான், ஒரு பெண் மற்ற ஆணை சிந்திக்க கூட மாட்டான். ரெண்டு பேர் என்ன செய்வாங்க, சரியான முறையில் நடப்பார்கள். ஆனால் எப்போது அது இல்லையோ, இல்லாமல் போகுதோ, இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளும் காரணமா இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமின் ஆயாத்திஹி ஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்தி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. உங்களிலிருந்து உங்களுடைய ஜோடியை படைத்தது, உங்களுக்கு மத்தியில ஒரு நேசத்தையும் பாசத்தையும் உருவாக்கி வைத்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று சொல்கிறான். அப்ப அந்த திருமண பந்தம் என்பது, அந்த திருமண முடிச்சுலாம் சொல்றோம்ல, இதை இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வெகுமதி. அது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கும் ஆணும் என்பது. ஆனால் எப்போது அந்த உறவுல விரிசல் விரிதோ அது அந்த குடும்பத்தை மட்டும் பாதிக்காது, அந்த குறிப்பிட்ட பிள்ளைகளை மட்டும் பாதிக்காது, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைய கால சூழ்நிலையில் அந்த நோய் அதிகமாக பெருகிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த நோயை விட்டும் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. திருமண உறவுகளை சரியான முறையில் கொண்டு செல்லக்கூடிய மக்களாக, கணவன் மனைவிக்கு மத்தியில் எந்த விதமான பிணக்கும் இல்லாமல், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்து அந்த குடும்பமும் சிறந்து சமுதாயமும் சிறக்க வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.